ஃபார்ட்டி ஃபைவ் நாள் நைட் ஷூட். ரஜினி சார் எல்லாம் சான்ஸே இல்ல. லோகேஷ் கனகராஜ் பேசும் Rajini பற்றி ஷாக்கான விஷயங்கள். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Prime Buster News. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். கூலி படத்தின் காட்சிகளை இரவு இரண்டு மணி வரை ஷூட் பண்ணும் போது ரஜினி சார் எதுவும் சொல்லாமல் எளிமையாக காப்பரேட் பண்ணியிருப்பது பார்த்து லோகேஷ் கனகராஜ் ஷாக் ஆயிருக்காராம். அவர் கூறும் போதெல்லாம் நான் போறேன்னு எதுவுமே சொல்லல, எல்லாமே சினிமாவுக்கான டெடிகேஷன் என்ற Rajini யின் ஆட்டிடியூட் பார்த்து லோகேஷ் ரொம்ப இம்ப்ரெஸ்ட் ஆனாராம். இந்த படத்தில CGI பயன்படுத்தப்படவில்லை. ஒரு சில காட்சிகளில் மட்டும் கிரீன் மேட் பயன்படுத்தி இருக்காங்க. இதுதான் கூலி படத்தை மற்ற படங்களிலிருந்து தனியானதாக கொண்டு வரும். படம் ஒரு மிஸ்டரி த்ரில்லரிலிருந்து MassAction படமாக மாறும். ரஜினி சார் முதல் பாதி ஹீரோ ஷேட் காட்டுவார், ஆனால் இரண்டாவது பாதியில் அவர் ஒரு வில்லனாக மாறுவார். இந்த இண்டர்வெல் ட்விஸ்ட் உங்களை பிரமிக்க செய்யும். இண்டர்வெல் சீன்ல Rajini யின் மாஸ் டயலாக் முடிச்சர்லாமா ரசிகர்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் உருவாக்கும். இதுதான் அந்த அன்ஃபர்கெட்டபிள் மோமெண்ட். ஒரே ஒரு முடிவோடு கூலி படத்தில் ரஜினி சார் எதிர்பார்ப்பை உருவாக்கியிருப்பார். இதோ கூலி படத்தின் பின்னணி. இந்த படத்தின் வரம்பை மீறிய Rajini டெடிகேஷன், ஸ்டைல் மற்றும் காட்சிகளை பற்றி லோகேஷ் கனகராஜ் பகிர்ந்த எளிய உண்மைகள்தான் இதற்கான காரணம் என்றும் கூறுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.